நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். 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 பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
திருவருகை காலத்தை தொடங்க இன்னும் மூன்று நாட்களே இருக்கின்றன. பொது காலத்தின் இறுதி வாரத்தில் இருக்கின்ற நாம் உலக முடிவை பற்றிய வாசகங்களை வாசித்து தியானித்து கொண்டிருக்கின்றோம். ஜெருசலேம் மாநகரம் மிக மேன்மையாக இருந்தது. அதிலே கட்டப்பட்ட ஆலயமும் மிக வல்லமை உள்ளதாக, மாட்சிமை உள்ளதாக சாலமன் அரசரால் கட்டப்பட்டிருந்தது. பாபிலோன் நகரமும் மாநகரம் என்று அழைக்கப்பட்டு அனைத்திலும் சிறந்ததாக காணப்பட்டது.
எல்லாவற்றிலும் அவர்கள் முன்னேறி இருந்தார்கள். தங்களுடைய செல்வத்தை பெருக்கியிருந்தார்கள். மாநகரை அழகாக கட்டமைத்து கட்டியிருந்தார்கள். மக்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்து தரப்பட்டிருந்தன. சாலை வசதி, வாகன வசதி, தண்ணீர் வசதி, அனைத்திலும் வளமையுடன் வாழ்ந்தாலும் ஆண்டவரை விட்டு ஒதுங்கி வாழ்ந்தார்கள். எல்லாம் எங்களுக்கு இருக்கின்றது, எல்லா வசதிகளும் நிறைந்தவர்களாக நாங்கள் காணப்படுகின்றோம். ஆக எங்களுக்கு ஊழியர்களை தவிர வேறு எதுவும் தேவையில்லை. போதுமான அளவு உணவுப் பொருட்கள் சேமிப்பு கிடங்கிலே சேமிக்கப்பட்டிருந்தன. ஆக நெஞ்சே நன்றாக தின்று மகிழ்ச்சியாய் அனுபவி என்று தங்களது உள்ளத்திலே சொல்லிக்கொண்டு, அதிகாரம் அதிகமானால் அதை துஷ்பிரயோகத்திற்கு பயன்படுத்துவார்கள். ஆக தங்களிடம் இருக்கின்ற அதிகாரத்தையும் பலத்தையும் காட்டி ஏழை மக்களை ஒடுக்கினார்கள். ஆண்டவரை விட்டு விலகி வாழ்ந்தார்கள். ஆண்டவருடைய மதிப்பீடுகளை தங்களுடைய வாழ்க்கையிலே சிறிதளவு கூட அவர்கள் கடைபிடிக்கவில்லை. வெறும் ஆலயத்தை மட்டும் அவர்கள் பயன்படுத்தினார்களே தவிர ஆலயத்திலே அமைந்திருக்கின்ற அந்த இறைவனை அவர்கள் வழிபடவில்லை. அதனால் இன்றைய முதல் வாசகம் சொல்லப்படுகின்றது, பாபிலோன் மாநகரே, நீ வீசி எறியப்படுவாய். எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு காலம் உண்டு. எல்லாம் இருக்கிறது என்று அகந்தையுடன் வாழ்ந்தவர்களுக்கும் ஒரு முடிவு ஒன்று உண்டு. மிகப்பெரிய சாம்ராஜ்யங்களை கட்டி எழுப்பிய பேரரசர்களுக்கும் முடிவு வந்தது. ஜூலியஸ் அகஸ்டஸ் பெரிய ரோம் மாநகரை கட்டி எழுப்பினார். மகாவீரர் அலெக்சாண்டர் தனது படைகளின் விளைவாக பற்பல நாடுகளை தனது கைக்கு வசமாக்கினார். நெப்போலியன் மிகவும் வீரம் வாய்ந்தவன், எல்லாவற்றையும் தனது ஆட்சியினருக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் சூறாவளி சுற்றுப்பயணமாக ஒவ்வொரு நாடாக கைப்பற்றி கொண்டே வந்தான். ஆனால் இறக்கும் தருவாயில் இவர்கள் சொன்னது, எங்களது ஆட்சிக்கு முடிவு வருகின்றது, ஆனால் ஆண்டவர் இயேசு ஆரம்பித்து வைத்த அந்த இறை அரசுக்கு என்றுமே முடிவு இல்லை, ஆண்டவரின் அரசு என்றும் நிலைத்து நிற்கின்றது என்று இவர்களுடைய மரண வாக்கு வலுவாக அவர்கள் சொன்னது. ஆம், கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உலக முடிவை பற்றி அதன் தீர்ப்பை பற்றி அறிவிக்கின்ற இந்த வாசகங்கள் வழியாக மீண்டும் ஆண்டவர் அறிவுறுத்துவது, இது உங்களை பயன்ப பயப்படுத்துவதற்காக சொல்லப்பட்டது அல்ல, மாறாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி ஆண்டவரோடு உள்ள உறவை வளர்த்து கொள்ள நமக்கு அறிவுறுத்துகின்றது. ஆக நமது முன் வீற்றிருக்கும் நற்கருணை ஆண்டவரிடம் ஜெபிப்போம். இந்த ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த உயிருக்காகவும் உடலுக்காகவும் நன்றி செலுத்துவோம். நம்மை இவ்வளவு காலமும் பாதுகாத்து நமக்கு தேவையானவைகளை அளித்து வழிநடத்தி வருகின்ற அந்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து அவருடைய அருட்கரங்கள் நம்மீது இருக்கவும், அவரது சித்தத்தை நமது வழியிலே அறிந்து கொண்டு இறை உறவிலும் ஜெபத்திலும் வளர்ந்து விண்ணக அரசுக்கு உரிமையாளர் ஆவதற்காக ஆண்டவரிடம் தொடர்ந்து இந்த ஒரு மணி ஆராதனையிலே ஜெபிப்போம்.
வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம். வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை.